பலவிதமான பிரச்சனையில இருக்கிறான். ஒண்ணு ரெண்டு பிரச்சனை இல்லை, ஓராயிரம் பிரச்சனையோட மனுஷன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னா தவிச்சிட்டு இருக்கிறான்.
ரொம்ப அடிக்குதா?
ஏராளமான பிரச்சனையில மனுஷன் இருக்கிறான். இதை பத்தி நான் ஒரு கதை எழுதுனேன். இன்னைக்கு அந்த கதையை உங்களுக்கு எல்லாம் சொல்றேன். சின்ன பிள்ளைங்க எல்லாம் இருக்கிறீங்க, கொஞ்சம் கவனிங்க. பாருங்க, ஒரு மனுஷன் காட்டுல நடந்து போயிட்டு இருந்தான். திடீர்னு அவனை வந்து ஒரு புலி துரத்த ஆரம்பிச்சு. அந்த புலிக்கு பயந்து அவன் என்ன பண்ணிருக்கான்னா ஓடி போய் ஒரு மரத்து பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தான். புலி துரத்துது ஒரு பக்கம், அந்த புலிக்கு பயந்து போய் ஒரு மரத்துல ஒளிஞ்சிட்டு இருந்தா அந்த மரத்துக்கு பின்னாடி ஒரு கரடி இருந்துதான் பாருங்க. இப்ப அந்த கரடியை சேர்த்து துரத்த ஆரம்பிச்சிச்சு. ஒரு பக்கம் புலி துரத்துது, ஒரு பக்கம் கரடி துரத்துது. ரெண்டுத்துக்கும் தப்பிச்சு எப்படியாவது போகணும்னு சொல்லி ஒரு கிணத்துக்குள்ள எகிரி குதிச்சான். கிணத்துக்குள்ள குதிச்ச பிறகு தெரியுதா, உள்ள ஒரு முதல்ல வாயை திறந்துட்டு அப்படியே காத்துட்டு இருக்கு. ஐயோ உள்ள முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிணத்துல இருந்த வேற பிடிச்சிட்டு தொங்க ஆரம்பிச்சுட்டான். மேல போனா ஒரு பக்கம் கரடி, ஒரு பக்கம் புலி, கீழே விழுந்தா வந்து கிணத்துக்குள்ள முதல்ல எதுல சாகுறதுன்னு சாய்ஸ் மாதிரி அவன் அப்படியே வேற பிடிச்சி தொங்கிட்டு இருந்தான். திடீர்னு பார்த்தா அந்த வேர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அர்றா மாதிரி இருந்தான். என்னன்னு பார்த்தா ஒரு எலி வந்து அந்த வேரை கடிச்சிட்டு இருந்தான். அப்ப நினைச்சானா மேலையும் போக முடியாது, கீழையும் போக முடியாது, சரி இந்த இதுல இந்த வேர்லயாவது தொங்கலான்னு பார்த்தா அந்த வேரையும் எலி கடிச்சுக்கிட்டு இருக்குது. எப்படிதான் வாழ்க்கை வாழ்றது, எப்படிதான் பொழைக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி கடவுளே நீ எங்கேயா இருந்தா எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்ட போது வானத்திலிருந்து கடவுளுடைய உதவி கிடைச்சது அப்படின்னு அந்த புக்ல எழுது. எனக்கு சொல்றேன் பாருங்க, மனுஷனுக்கு ஏராளமான பிரச்சனை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை. ஒரு பக்கம் கரடி மாதிரி வாழ்க்கையில ஒண்ணு கடன், வியாதி, பிரச்சனை துரத்துது. இன்னொரு பக்கம் மனுஷனுடைய எதிர்ப்பு, மனுஷனுடைய கோபம், சண்டை, விரோதங்கள் ஒரு பக்கம் துரத்துது. இப்படி பல பிரச்சனைகள் மனுஷனை துரத்திட்டு இருக்குது பாருங்க. நிம்மதி இல்லாத உலகத்துல அவனுக்கு ஒரு உதவி தேவைப்படுது. அந்த உதவி சாதாரணமான மனுஷனால் செய்ய முடியாத உதவி. ஒரு மனுஷனால உங்க பிரச்சனையை தீர்த்துற முடியாது. பாருங்க, எவ்வளவு டாக்டரை போய் பார்த்தோம், தீராத வியாதிகள் எத்தனையோ இருக்கு பாருங்க. உங்க குடும்ப பிரச்சனைக்கு எந்த டாக்டரை போய் பார்க்கறது? கணவன் மனைவி பிரச்சனைக்கு எந்த டாக்டரை போய் பார்க்கறது? பிள்ளைங்க ஒழுங்கு இல்லாம இருக்கிறாங்க, பிள்ளைங்க வந்து சொல்ற பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, அவங்க தீய காரியங்கள்ல போறாங்க, அவங்கள திருத்த எந்த டாக்டர் இருக்கிறாங்க? அப்போ எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு ஒண்ணு இருக்குது. அது என்னன்னா உதவி ஒண்ணு இருக்குது. அது என்னன்னா கடவுளுடைய உதவி. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு கடவுளுடைய உதவியை பத்தி சொல்ல வந்திருக்கிறோம் பாருங்க. நான் ஒரு சின்ன கிராமத்துல பிறந்தேன். ஒரு ஓலை குடிசையில என் வாழ்க்கையை தொடங்கணும். அந்த ஓலை குடிசையில இப்படி பார்த்தோம்னா மேல இருக்கிற வானத்துல இருக்கிற சூரிய நட்சத்திரம் எல்லாத்தையும் பார்க்கலாம். ஏன்னா அந்த வீட்டுல அவ்வளவு ஓட்டம் இருக்கும். மழை பெஞ்சுதானா பாத்திரத்தை வீடு ஃபுல்லா வைக்கணும். ஏன்னா எல்லா இடத்துலயும் தண்ணி கொட்டும்.
ஒரு நிம்மதியற்ற வாழ்க்கை. ஏன்னா எங்க அப்பா வந்து பாருங்க, நான் சின்ன வயசுல இருந்து நான் பாக்குறேன், எங்க அப்பா ஒரு பயங்கரமான குடிகாரன். ஒரு நல்ல வேலை செஞ்சுட்டு இருந்தாரு, நல்ல கம்பெனில வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. சம்பளம் வாங்கினாருன்னா ஒரு வாரம் வீட்டுக்கே வரமாட்டார். அந்த சம்பளத்தையெல்லாம் குடிச்சிட்டு எல்லா காசும் செலவழிஞ்ச பிறகுதான் வீட்டுக்கே வருவார். வந்தாலும் ஒவ்வொரு நாளும் குடிச்சிட்டு வந்து வீட்டுல போட்டு எங்க அம்மாவை அடிக்கிறது, சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கிற சாப்பாட்டை தூக்கி வெளியே போடுறது, வந்து ஸ்கூல் பேக்கெல்லாம் தூக்கி வெளியே போடுறது. எத்தனையோ ராத்திரிகள் வந்து வீட்டு வாசல்ல தான் உட்கார்ந்துருக்கும். சொந்தக்காரங்க யாரும் வந்து கேட்க மாட்டாங்க, ஏன் இப்படி பண்ற, பிள்ளைங்களை ஏன் அடிக்கிற, ஏன் பொண்டாட்டி அடிக்கிற, ஏன் இப்படி குடிச்சிட்டு வரேன்னு ஒரு மனுஷன் கூட எங்க அப்பா கிட்ட வந்து பேச முடியாது. ஒவ்வொரு ராத்திரியும் நான் சின்ன பையன், தங்கச்சி சின்ன பாப்பா, நாங்க மூணு பேரும், நானும் எங்க அம்மா எங்க தங்கச்சி மூணு பேரும் தெருவுலயே உட்கார்ந்துருக்கோம். ஒரு சொந்தக்காரர் கூட வா எங்க வீட்டுல வந்து இருன்னு சொல்ல மாட்டாங்க. வீட்டு வாசல்லயே உட்கார்ந்து எத்தனையோ ராத்திரிகள் வந்து அழுதுட்டு இருந்திருக்கிறோம். பாருங்க, எல்லாம் பிள்ளைங்களும் ஸ்கூல் பெல் அடிச்சா சந்தோஷமா பேக் எடுத்து ஓடுவீங்கல்ல. எனக்கு ஸ்கூல் பெல் அடிக்கும் போது வயிறெல்லாம் கலக்கும். ஏன்னா எங்க அப்பா இன்னைக்கு என்ன பண்ணுவாருன்னு தெரியல அப்படின்னு பயப்பேன். ஏன்னா ஒரு நாள் வந்து எங்க அம்மாவை அருவமனையில அப்படியே வெட்டுறாரு, மண்டையில ரத்தம் கொட்டுது. சின்ன பையன் என்ன பண்றதுன்னு தெரியல, பார்த்து பயந்து போயிட்டேன். அதுல இருந்து பாத்தீங்கன்னா எங்க அப்பா ராத்திரி வராருனாலே எங்களுக்கு பயமா இருக்கும். இன்னைக்கு என்ன பண்ணுவாரு, எதிர அடிப்பாரோ, எதை பண்ணுவாரோன்ற ஒரு பயத்தோடவே இருக்கும் பாருங்க. அப்பதான் இந்த மாதிரி தெருவுல ஒரு அண்ணன் எல்லாருக்காக ஜெபம் பண்றதை பார்த்தேன். எனக்கு ஒரு ஒரு எண்ணம் வந்துச்சு, என்னன்னா நம்மளும் போய் ஜெபம் பண்ணிட்டா நம்ம வாழ்க்கையில ஏதாவது நடக்காதா அப்படின்னு சொல்லி அந்த தெருவுல ஜெபம் பண்ண அந்த வந்த அந்த அண்ணன் கிட்ட போய் நானும் ஜெபம் பண்ணிக்கிட்டேன். அவர் எங்க வீட்டுக்கு கூட்டு போன அவரை வந்து ஜெபம் பண்ணாரு. முத முதல்ல நான் சபைக்கு போய் ஆண்டவரை பத்தி கேள்விப்பட்டேன். அப்புறம் எங்க அம்மா போனாங்க, எங்க தங்கச்சி கூட்டு போனாங்க. நாங்க மூணு பேரும் சபைக்கு போக ஆரம்பிச்சோம். போயிட்டு வரும்போதெல்லாம் எங்க அப்பா பைபிளெல்லாம் கிழிச்சு போடுவார், கிழிச்சு கொளுத்துவார். ஆனா இன்னைக்கு இயேசு அந்த குடிகார அப்பாவை மாத்திட்டார். இருபத்தஞ்சு வருஷம் ஆகுது எங்க அப்பா குடிய விட்டு. அவங்க அண்ணன் தம்பி எல்லாருமே குடிச்சு குடிச்சே செத்து போனாங்க. அவங்க அண்ணன் தம்பி எல்லாரும் குடிச்சு குடிச்சு செத்து போனாங்க. இன்னைக்கு அந்த ஊர்ல போய் பார்த்தா யாரு அவனா திருந்திட்டான், எப்பா அவன் அப்படி ஒரு குடிகாரன் ஆச்சப்பா, அண்ணன் தம்பி எல்லாம் குடிச்சு குடிச்சே செத்து போனாங்களாப்பா, இவன் மட்டும் உயிரோடு இருக்கிறானா? ஆமா உயிரோடு இருக்கிறாரு. எப்படின்னா இயேசு, நாங்க நம்பி போன இயேசு எங்க அப்பாவை மாத்தினாரு. இன்னைக்கு இருபத்தஞ்சு வருஷம் ஆகுது எங்க அப்பா குடிய விட்டு. எந்த ஊர்ல வந்து குடிகார மகன் இவன் எங்க உருப்பட போறான்னு சொன்னாங்களோ அதே ஊர்ல இன்னைக்கு கடவுள் எங்களை வச்சிருக்கிறாரு, நல்லா வச்சிருக்கிறாரு. இன்னைக்கு நல்ல வீடு கட்டி நல்ல வசதியா நாங்க வாழ்றோம். அதுக்கு காரணம் இயேசு. உங்களுக்கு சும்மா ஒரு ஏதோ வந்து இயேசுன்ற ஒரு மதத்தை பத்தி பேசுறதுக்காக வரல, இயேசுன்றவர் என் வாழ்க்கையை மாத்தினார்ன்றதை சொல்ல வந்திருக்கிறேன். என் சின்ன தங்கச்சி வந்து எத்தனையோ ராத்திரி தூங்காம வெளியே உட்கார்ந்து அழுதுகிட்டு இருந்த தங்கச்சி, கடவுள் இன்னைக்கு அவளுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுத்திருக்கிறாரு, ஒரு நல்ல கணவனை கொடுத்திருக்கிறாரு, வசதியான வீடு, காரு, சகல வசதியும் கொடுத்திருக்கிறாரு. ஒரு ஊராட்சி மன்றத்துடைய துணை தலைவரா என்னுடைய என்னுடைய சகோதரி வந்து தங்கச்சி இருக்கிறாங்க. நீங்க நினைச்சு பாக்குற, இந்த இயேசு இல்லைன்னா எனக்கும் செத்து மண்ணோட மண்ணாயி எனக்கும் வந்து எனக்கு சமாதி ஆகி போயிருப்போம். ஆனா இன்னைக்கு இயேசு எங்களை வாழ வைத்திருக்கிறார். ஏன்னா ஒவ்வொரு நாளும் பிரச்சனையை பார்க்கும்போது எதுக்கு வாழணும், எங்கேயாவது போய் செத்துடலாமா, கிணத்துல விழுந்துடலாமா, மருந்து குடிச்சிடலாமா, அப்படியெல்லாம் யோசித்த நாட்கள் உண்டு. ஆனா அந்த இயேசுவை நம்பி வந்ததுனால இந்த இயேசு எங்களை வாழ வைத்தார். இன்னைக்கு இருபத்தஞ்சு வருஷம் ஆகுது நாங்க வந்து அந்த ஊர்ல வந்து. இன்னைக்கு கடவுள் எங்களை எல்லா விதத்திலும் ஆசீர்வதிச்சு என்னையும் என் குடும்பத்தையும் கர்த்தர் நல்லா வச்சிருக்கிறார். அதனால ஏதோ ஒரு மதத்தை சொல்றதுக்காக வரல, உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்ல வந்திருக்கிறோம். இந்த இயேசு எங்களை வாழ வைத்திருப்பார்னா உங்களையும் வாழ வைப்பார். உங்களுடைய பிரச்சனை என்னவா இருந்தாலும், எது உங்களை துரத்திட்டு இருந்தாலும், நிம்மதி இல்லாம அலைஞ்சிட்டு இருந்தாலும், நீ இயேசு இடத்துல வரும்போது இயேசு உங்களுக்கு நிம்மதி தருவார், சமாதானம் தருவார், நல்வாழ்க்கையை தருவார். தூரத்துல இந்த சத்தத்தை கேட்கிற நீங்க யார் வேணாலும் இருக்கலாம். நீங்க வந்து எப்படி நான் வரலாமா, நான் வந்து ஜெபம் பண்ண இயேசு கேட்பாரா? எல்லோரையும் அவர் கேட்பார். கடவுளை அறியாத நான் வந்து ஒரு இந்து குடும்பத்துல இந்து பின்னணியத்துல இருந்த எங்களை இயேசு வந்து சந்திச்சு ஆசீர்வதிப்பார்னா உங்களையும் ஆசீர்வதிப்பார். நீங்க யாரா இருந்தாலும் வரலாம். உங்களுக்காக நாங்க ஜெபம் பண்ண விரும்புறோம். இந்த நல்ல இயேசு உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை தருவார். ஆமென்.
உங்க எல்லாருக்காகவும் நாங்கள்.